விருது வழங்கும் விழா ஒன்றில் 5 நிமிடம் நடனமாட பாலிவுட் நடிகை பிரியங்கா சோப்ராவுக்கு 5 கோடி அளிக்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்களே உள்ளன. பாலிவுட் பிரபலங்கள் விருது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தயாராகி வருகிறார்கள். இந்நிலையில் ஜீ சினி அவார்ட்ஸ் 2018 விழா நடைபெற உள்ளது. இந்த விருது விழாவில் பல பாலிவுட் பிரபலங்கள் நடனமாடுகிறார்கள். பாலிவுட் ஹீரோக்கள் ரன்வீர் சிங், ஷாஹித் கபூர், சித்தார்த் மல்ஹோத்ரா, நடிகைகள் கத்ரீனா கைஃப், ஜாக்லின் பெர்னாண்டஸ், பூமி பட்னேகர் உள்ளிட்டோர் விருது விழாவில் நடனமாட உள்ளனர். இந்த விருது விழாவில் கடைசி நிகழ்ச்சியாக பிரியங்கா சோப்ராவின் நடனமும் இடம்பெற உள்ளது. 5 நிமிடம் மேடையில் ஆட பிரியங்கா சோப்ராவுக்கு 5 கோடி அளிக்கப்பட்டுள்ளதாம். ஜீ விழாவை தவிர வேறு எங்கும் நடனமாட பிரியங்கா சோப்ரா ஒப்புக்கொள்ளவில்லை. விழா ஏற்பாட்டாளர்கள் 5 கோடி தர ஓகே சொன்னதாலேயே நடனமாட சரி என்றாராம் பிரியங்கா. பாலிவுட்டின் முன்னணி ஹீரோயினாக உள்ள பிரியங்கா சோப்ரா இப்போது ஹாலிவுட்டிலும் பிரபலமாகிவிட்டார். இதனால் அவருக்கான மவுசு அதிகரித்துள்ளது. இதையடுத்தே அவர் தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.